ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கொத்தமல்லி தோசை தான் போட போகிறோம். நான் அதுக்கு வந்து கொத்தமல்லி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு அரை பச்சை மிளகாய், இது வந்து ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் அரை பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். டீஸ்பூனில் கால் ஸ்பூன் ஜீரகம், ஜீரகத்தூள் பொடி நுணுக்கி வச்சுருக்கோம். சும்மா ஒரு சின்ன துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இந்த கொத்தமல்லி நல்லா நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து மூணு பல் சின்ன குட்டி குட்டியாக நம்ம வந்து இந்த பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம். அதில் சின்ன வெங்காயமும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். இது நல்லா அந்த மாதிரி கையை வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். இல்லை கத்தியில் நீங்கள் நல்லா குட்டி குட்டியாக நல்லா சாப்ஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சோண்டு வெங்காயத்துக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்குவோம். கருவேப்பிலை கூட போட்டுக்கிறா இருந்தால் போட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு ஃபஸ்ட்டு தோசை ஊற்றும் போது ஒரு சின்ன வெங்காயத்தை, சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நல்லா லைட்டாக எண்ணெயை போட்டு அதுக்கு மேலே இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டு லைட்டாக தடவி விட்டுக்குவோம். அது மேலே இந்த வெங்காயத்தை கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். கொத்தமல்லி இப்போ கருவேப்பிலையெல்லாம் கூட போட்டுக்கலாம். வெறும் இப்போ நம்ம ஏற்கனவே க கொத்தமல்லி சட்னி வேறு அரைச்சிருக்கோம். லைட்டாக மேலே போட்டுக்குவோம். திருப்பி போட்டுக்கிறா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே எடுத்து வச்சுக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம். இந்த கீழே சிந்தினதெல்லாம் அப்படியே தள்ளி உள்ளே தள்ளி விட்டுக்குவோம். மேலே வெங்காயம் முட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்படியே அமுக்கி விட்டுக்கலாம். இப்படி எல்லா தோசையுமே நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் வந்து நடுவில் முட்டையை போட்டு நம்ம ஊற்றி எடுத்துக்கிறா இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதே தான் இந்த பேஸ்ட்டை நம்ம அப்படியே வந்து இட்லியில் ஊற்றி கொத்தமல்லி இட்லின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் புதினா இட்லியும் சரி, புதினா தோசைக்கும் இதே மெத்தட் பண்ணலாம் நம்ம.
அவ்வளோதான். அதுக்கு நம்ம கொத்தமல்லி சட்னி வச்சுருக்கேன். அதுக்கு இது இது வந்து கார சட்னி, மிளகாய் சட்னி. இது கொத்தமல்லி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நிறையா வந்து நம்ம சின்ன சின்ன குட்டி தோட்டம் வச்சுருக்கோம். அதில் வந்து நிறையா வந்து கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் வெளியில் இருக்குது, எடுத்துகிட்டு வர்றேன். நிறையா இப்போ வந்து கொத்தமல்லி சட்னி வச்சுருக்கோம். கொத்தமல்லி இட்லி தோசை ஊற்றிருக்கோம். நாளைக்கு புதினா வச்சு ஏதாவது பண்ணிக்கலாம். ஒரு நாள் காட்டுறேன் செடியெல்லாம்.